Welcome friends and welcome to Iswar Crime Story. கணவனோ மனைவியோ ஒரு தவறான ரிலேஷன்ஷிப்குள்ள போயிட்டாங்கன்னா அதிலிருந்து வெளியே வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ண கணவரையும் தாண்டி இன்னொருத்தர் நம்ம மேலே அன்பு வைக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அவர் கூட தொடர்ந்து நம்ம ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணோம்னா எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும், அதுலேருந்து அதுக்கப்புறம் நீங்களே வெளியே வரணும்னு நினச்சா கூட அது முடியாது. இல்லீகல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது எப்பவுமே உங்களை ஒரு தவறான பாதைக்கு தான் கொண்டு போகும். அதே மாதிரியே தான் இப்போ நம்ம பார்க்க போகிற கேஸ்லையுமே நடந்திருக்கு. ஒரு பெண் நம்ம கணவரை விட இவர் நம்ம மேலே பாசம் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் பின்னாடி போயிருக்காங்க. பாதியில் அவங்களுக்கு கிடைச்ச அன்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவர் பின்னாடி போயிருக்காங்க. ஆனால் இப்படி அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கும்போதே இதெல்லாம் தப்பு, இந்த மாதிரி நம்ம கணவருக்கு தெரியாமல் இந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் கடைசி வரைக்குமே அவங்களால அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியே வரவே முடியல. இறுதியில் அந்த பெண்ணுக்கு யாருமே கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்படி இந்த கேஸில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கதைக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கர்நாடக மாநிலம் பெங்களூர்ல ஹோயோ ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்கு. ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலுக்கு சரியா ஜூன் ஆறாம் தேதி ஒரு கப்புள்ஸ் வந்திருக்காங்க. அந்த கப்புள்ஸ் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ரூம் புக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ரூம்ல ஸ்டே பண்றதுக்காக சரியா ஜூன் ஆறாம் தேதி அங்க வந்திருக்காங்க. உடனே அவங்களுக்கான ரூம் அலாட் பண்றாங்க. இவங்களுக்கு அலாட் பண்ண அந்த ரூம்குள்ள அந்த கப்புள்ஸும் போயிடுறாங்க. ஆனா அப்படியே அவங்க ரூம்குள்ள போய் ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாளா அந்த ரூம்குள்ள இருந்து அவங்க வெளியே வரவே இல்லை. ரூம் அலாட் பண்றப்ப அவங்கள பார்த்ததுதான். அதுக்கப்புறம் அந்த ஹோட்டலுக்குள்ள அவங்க ரெண்டு பேர்த்தையும் யாருமே பார்க்கல. அப்படி ரூம்குள்ள போனவங்க ரெண்டு நாளா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகமா இருந்துச்சு. அதே டைம்ல அங்க பக்கத்துல தங்கி இருந்த எல்லாத்துக்குமே ஒரு பேட் ஸ்மெல் வர ஆரம்பிக்குது. அந்த கப்புள்ஸ் தங்கி இருந்த ரூம்ல இருந்து ஒரு துர்நாற்றம் வர ஆரம்பிக்குது. இதனால சந்தேகம் அடைஞ்ச பக்கத்து ரூம்காரங்க எல்லாருமே போய் ரிசப்ஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஏற்கனவே அங்க வேலை பார்க்குற ஊழியர்கள் எல்லாத்துக்குமே ரெண்டு நாளா இவங்க ரூம்குள்ளேயே என்ன பண்றாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இப்ப பக்கத்து ரூம்காரங்களாம் அந்த ரூம்குள்ள இருந்து துர்நாற்றம் வருதுன்னு சொன்னோன்னே இவங்களுக்கு டவுட் அதிகமாகுது. இதனால அந்த ரூம்குள்ள என்னதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கறதுக்காக அங்க ஒரு ஊழியர் போறாங்க. போய் பார்க்கும்போது அந்த ரூம் வந்து வெளிப்பக்கமா பூட்டி இருக்கு. ரூம் புக் பண்ணி ரெண்டு நாளா இவங்க எப்ப வெளியே போனாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியல. இதனால அவங்க ஒரு ஸ்பேர் கீ எடுத்துட்டு வந்து அந்த ரூமை ஓப்பன் பண்றாங்க. அப்படி ரூமை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த ரூம்குள்ள போய் பார்த்தா ஹோட்டலோட ஸ்டாஃப் எல்லாருமே அதிர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா அந்த ரூம்குள்ள ஒரு பெண் இறந்த நிலையில இருந்திருக்காங்க. யாரோ அவங்கள கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அந்த ரூம் ஃபுல்லாவே ரத்த கோலமா இருந்திருக்கு. அந்த ரத்த வெள்ளத்துல மேந்துட்டு இருந்திருக்காங்க. யார் இந்த பெண்ணை இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாத்துக்குமே ஒரு டவுட்டா இருந்துச்சு. அப்பதான் அந்த ஹோட்டல் ஸ்டாஃப் எல்லாத்துக்குமே புரிய வருது. ஜூன் ஆறாம் தேதி ஒரு கப்புள்ஸ் இந்த ரூம்ல தங்குனாங்க. அந்த கப்புள்ஸ்ல பெண் தான் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அப்ப இவங்க கூட தங்கி இருந்த அந்த நபர் தான் ஏதாவது பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாத்துக்குமே தெரிய வருது. உடனடியாக அவங்க என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்றாங்க. இந்த ஹோட்டல் வந்து சுப்பிரமணியபுரா அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனோட ஜூரிஸ்டிக்ஷன்ல தான் வந்திருக்கு. இதனால சுப்பிரமணியபுரா போலீஸ் அதிகாரிகள் அந்த ஹோட்டலுக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது அவங்களுக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி.
ஏன்னா ரொம்பவே கொடூரமான முறையில அந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. போலீஸ் அதிகாரிகள் சுத்தி ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த பெண்ணோட ஹேண்ட்பேக் கிடைச்சிருக்கு. இந்த ஹேண்ட்பேக்கை வச்சு தான் இந்த பொண்ணு யாருன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கே தெரிய வந்திருக்கு. அந்த ஹேண்ட்பேக்குள்ள அவங்களோட ஒரு ஐடி ப்ரூஃப் இருந்திருக்கு. அதை எடுத்து பார்க்கும்போது தான் இறந்து போனது முப்பத்தி ஆறு வயதான ஹரிணி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சரி, இப்போ இறந்து போன பெண் ஹரிணின்னு தெரிய வந்துடுச்சு. இந்த பெண்ணை யார் கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்காக போலீஸ் தொடர்ந்து தங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே டைம்ல இறந்து கிடக்கிற ஹரிணியோட உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சாங்க. அப்ப ஹோட்டல்ல இருக்க ஸ்டாஃப் எல்லாத்துக்கிட்டுமே விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பெண் கூட தங்குனது யாரு, இவங்க ரெண்டு பேரும் எப்ப ரூம் புக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அங்க இருக்க ஸ்டாஃப் எல்லாருமே இவங்க ஜூன் ஆறாம் தேதி ரூமை புக் பண்ணாங்க. இவங்க பாக்குறதுக்கு ஒரு கப்புள்ஸ் மாதிரி தான் வந்தாங்க. ஒரு ஆணும் பெண்ணு தான் வந்தாங்க. அதுல இந்த பெண் கூட வந்த அந்த நபர் தான் இந்த பெண்ணை கொலை பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஸ்டாஃப் எல்லாருமே போலீஸ் கிட்ட சொல்றாங்க. ஆனா வந்த நபர் யாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்க யாருக்குமே தெரியல. ஹோட்டல்ல ரூம் புக் பண்றதுக்கு கண்டிப்பா ஏதாவது கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் ஒன்று வேணும். அதனால இந்த பெண் கூட தங்கியிருந்த நபர் என்ன ஐடி ப்ரூஃப் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது ஆதார் கார்டை வச்சு தான் அவரு இந்த ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணியிருக்காங்க. அதுல அவருடைய பெயர் யாசஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இப்ப யாசஸ் ஹரிணி இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ரூமை புக் பண்ணியிருக்காங்க. ரூம்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனையில அந்த பெண்ணை அவரு கொலை பண்ணிட்டாரு. அதனால போலீஸ் யாசஸ் யாருன்னு சொல்லிட்டு விசாரணையை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே டைம்ல அந்த ஹோட்டல்ல இருக்க சிசிடிவி கேமரா எல்லாத்தையுமே செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் இவங்க ரெண்டு பேரும் வர்றது, ரூம் புக் பண்றது எல்லாமே பதிவாயிருக்கு. ஆனா திரும்பவும் அந்த ஹோட்டலை விட்டு யாசஸ் மட்டும்தான் போயிருக்காங்க. அதுவும் யாசஸ் மிட் நைட்ல யாருக்கும் தெரியாம இந்த ஹோட்டலை விட்டு வெளியே போனது சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. இதை போலீஸ் பார்த்துடுறாங்க. மேலும் இவங்களோட முகம் வந்து சிசிடிவி கேமராவில் நல்லாவே பதிவாயிருக்கு. இதனால யாசஸோட போட்டோவை எடுத்து பக்கத்துல இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்குமே அனுப்புறாங்க. யாசஸை பத்தி யாருக்காவது விவரம் தெரிஞ்சதுன்னா உடனடியா சுப்பிரமணியபுரம் போலீஸ் ஸ்டேஷனை கான்டாக்ட் பண்ணுங்க. அவரை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சா உடனடியா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்குமே அவரோட போட்டோவை அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா எதுக்காக யாசஸ் அந்த பொண்ணை கொலை பண்ணாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. தொடர்ந்து இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே இருந்திருக்கு. அதே டைம்ல போலீஸ் ஹரிணியோட கணவர்கிட்ட விசாரணை பண்றாங்க. அப்பதான் அவரு தன்னுடைய ஒய்ஃப் வந்து ஒரு வருஷமா இன்னொரு நபர் கூட இல்லீகல் அஃபேர்ல இருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தன்னோட வீட்டுக்கு வேலை பார்க்கறதுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு. எலக்ட்ரீஷியன் ஒர்க் பார்க்கறதுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு. அவருடைய பெயர் தான் யாசஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க கணவர் சொல்றாங்க. அப்படியே இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்திருக்கு. அதுல பேசின நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன், நீங்க தேடிட்டு இருக்க அந்த பெண்ணை கொலை பண்ணது நான் தான், நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலோட பேரை சொல்லியிருக்காங்க. உடனடியாக சுப்பிரமணியபுரா போலீஸ் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது தான் யாசஸ் கையில கட்டு போட்டபடி அங்க படுத்திருக்காரு. பெரிய காயம்லாம் இல்லை, கையில ஒரு சின்ன காயம். அதுக்காக கட்டு போட்டுட்டு தான் ஹாஸ்பிட்டல்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க போன போலீஸ் உடனடியாக யாசஸை கைது பண்றாங்க. ஏன்னா அவர் வாயாலேயே அவர் தான் கொலை பண்ண அப்படிங்கிறத போலீஸ் கிட்ட சொல்லிட்டாங்க. மேலும் போலீஸ் சிசிடிவி கேமராவில் இருந்த போட்டோவும் யாசஸோட போட்டோவும் பக்காவா மேட்ச் ஆயிருக்கு.
இதனால கண்டிப்பா இவர் தான் அந்த ஹோட்டல்ல வந்து தங்கியிருக்காரு. கூட தங்குன ஹரிணியை கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது போலீஸ் விசாரணையில இதுக்கப்புறம் தான் தெரிய வரும். போலீஸ் உடனடியாக அவங்கள கைது பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. அங்க வச்சு போலீஸ் அவரை விசாரணை பண்றாங்க. உங்களுக்கும் ஹரிணிக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்காக அந்த பெண் கூட ஹோட்டல்ல தங்குனீங்க? உங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு? எதனால நீங்க அவங்கள கொலை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட யாசஸ் நடந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸும் அதிர்ந்து போயிட்டாங்க. மேலும் அதே டைம்ல அட்டாப்சி ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்ல அந்த பெண் வந்து கொடூரமான முறையில பதினேழு முறை கத்தியால குத்தப்பட்டு கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, மொத்தம் பதினேழு கத்தி குத்து இருந்திருக்கு. இது தெரிய வந்தோன்னா போலீஸும் ஷாக் ஆகுறாங்க. இந்த அளவுக்கு அந்த பெண்ணை கொடூரமா கொலை பண்றதுக்கு அந்த பெண் மேல உனக்கு அப்படி என்ன கோவம்? உங்க ரெண்டு பேத்துக்குள்ள அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. யாசஸ் போலீஸ் கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாரு அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். போலீஸ் கைது பண்ண யாசஸ்க்கு இருபத்தஞ்சு வயது தான் ஆகுது. அவருக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல. யாசஸ் படிச்சு முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே டைம்ல பார்ட் டைம்ல அவரு எலக்ட்ரீஷியன் வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. யாசஸ் ஹரிணி ரெண்டு பேருமே பெங்களூர்ல இருக்க ஹெங்கேரி அப்படிங்கிற ஒரு பகுதியை சேர்ந்தவங்க. ரெண்டு பேருமே அந்த ஹெங்கேரி அப்படிங்கிற பகுதியில தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. யாசஸ் அந்த ஏரியா ஃபுல்லாவே எலக்ட்ரீஷியன் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே டைம்ல ஹரிணியோட வீட்டுல எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்கறதுக்காக போயிருக்காரு யாசஸ். அங்கதான் ஹரிணியை முதல் டைம் பார்த்திருக்காரு. ஹரிணியை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. ஏன்னா ஹரிணி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்காங்க, யங்கா இருக்காங்க. ஆனா ஹரிணிக்கு கல்யாணம் ஆயிருச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கே அவருக்கு தெரியும். ஆனாலும் ஹரிணியை பார்த்தோன்னா அவங்க அழகுல மயங்கி அவங்கள லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் யாசஸ் அதை அன்னைக்கு வெளியே காட்டிக்கல. ஹரிணியும் அவங்க கூட நல்லா சகஜமா பேசுறாங்க. அன்னைக்கு செஞ்ச வேலைக்கு உண்டான காசை வாங்கிட்டு யாசஸ் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதே டைம்ல ஹெங்கேரி பகுதியில ஒரு திருவிழா நடந்திருக்கு. ரெண்டு பேரும் ஒரே ஊர்க்காரங்க அப்படிங்கிறதுனால அந்த ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. அந்த ஃபெஸ்டிவலுக்கு ரெண்டு பேருமே வந்து மீட் பண்ணும்போது திரும்பவும் இவங்களுக்குள்ள ஒரு நட்பு ஏற்படுது. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே ஹரிணியை ரொம்ப பிடிச்சு போயிருந்தது. இப்ப திரும்பவும் ஃபெஸ்டிவல்ல பார்த்தோன்னா ரெண்டு பேரும் மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹரிணி யாசஸ் ரெண்டு பேருமே ரொம்ப நாள் பழகுன மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது தான் ஹரிணிக்கும் யாசஸை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இப்படியே பேசிட்டு இருக்கும்போது யாசஸ் ஹரிணியோட ஃபோன் நம்பரை வாங்கியிருக்காங்க. அதே டைம்ல இவரோட ஃபோன் நம்பரையும் ஹரிணி கிட்ட கொடுத்துருக்காங்க. ஹரிணி ரெண்டு குழந்தைக்கு தாயா இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு. இருந்தாலும் யாசஸ் வந்து அப்ரோச் பண்ணோன்னா அதை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அவங்களும் நம்பரை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஃபோன்ல பேசுறாங்க. அதுக்கப்புறம் நேர்லயும் மீட் பண்றாங்க. மீட் பண்ணி அவங்க ஊர்ல இருக்க எல்லா இடத்துலயுமே ஒன்னா சுத்தி தெரிய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே ஹரிணியோட கணவருக்கு தெரியாது. அவருக்கு தெரியாம யாசஸ் கூட ஊர் சுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல ஓயோ ஹோட்டல்ல ரூம் போட்டு ரொம்பவே நெருக்கமா இருக்காங்க. இவங்களோட பழக்கம் நாளுக்கு நாள் ரொம்ப நெருக்கமாகி அதுக்கப்புறம் ஹோட்டல்ல ரூம் போட்டு ஒன்னா இருக்கிற அளவுக்கு நெருக்கமாயிட்டாங்க. உடல் ரீதியாகவும் ரெண்டு பேரும் நெருக்கமாயிட்டாங்க. இவங்க அடிக்கடி அந்த ஹோட்டல்ல ரூம் போட்டு ஒன்னா இருந்திருக்காங்க.
இப்படியே அவங்க ரெண்டு பேரும் தன்னை மறந்து லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. லவ் பண்ணிட்டு காதலர்கள் மாதிரி எல்லா இடத்துலையுமே சுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இவங்க ஒரு இடத்துக்கு போகும்போது தான் ஹரிணியோட சொந்தக்காரங்க ஹரிணியை பார்த்துடுறாங்க. ஹரிணிக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே ஹரிணியை வார்ன் பண்றாங்க. உனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு, இந்த வயசுல நீ இன்னொரு பையன் கூட சுத்திட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு அங்கேயே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு அவர் போயிடுறாரு. உடனே ஹரிணி என்ன சொல்றாங்கன்னா, இவர் கண்டிப்பா போய் என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட பார்த்த எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க, அதனால எனக்கு ரொம்பவே பயமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. யாசஸ் அவர்னால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அங்கிருந்து அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. உடனே ஹரிணி எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டுக்குள்ள வராங்க. அப்படியே ஹரிணி வீட்டுக்குள்ள வரும்போது தான் இவங்க பார்த்த அந்த சொந்தக்காரர் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கிறத பாக்குறாங்க. அப்ப ஹரிணிக்கு நல்லாவே புரிஞ்சு போயிருது. கண்டிப்பா பார்த்த எல்லாத்தையுமே தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. பயந்தபடியே அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. ஹரிணியை பார்த்தோன்னா அந்த சொந்தக்காரர் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஹரிணி ரொம்பவே பயந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க கணவர் எதுவுமே கேட்கல. அப்ப ஹரிணி என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒருவேளை வந்தவர் தன்னுடைய கணவர்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லலையோன்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த விஷயத்த யாசஸ் கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கணவர் இருக்கிறதுனால கால் பண்ண முடியல, மெசேஜ் பண்றாங்க. இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த சொந்தக்காரர் வீட்டுக்கு வந்தாரு, ஆனாலும் நம்மளை பத்தி எதுவுமே சொல்லலை, என்னுடைய கணவரும் அதை பத்தி எதுவுமே கேட்கலன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு அவங்க பின்னாடி வந்த கணவர் அந்த போனை டக்குன்னு புடுங்கிடுறாங்க. புடுங்கி பார்க்கும்போது தான் இவங்க யாசஸ் கூட பழகிட்டு இருக்க எல்லா விஷயமும் தெரிய வந்திருக்கு. யாசஸ் கூட என்னென்ன சேட் பண்ணியிருக்காங்க, அவங்க எங்கெல்லாம் போனாங்க அப்படிங்கிற எல்லா ஃபோட்டோவுமே அந்த ஃபோனில் இருந்திருக்கு. இதை பார்த்து அவங்க கணவர் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உன்னை பற்றி இப்போ எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருச்சு, உனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அது கூட தெரியாமல் நீ இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கியா, உன்னோட ஃபோனை இனிமேல் நான் உங்ககிட்ட தரவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபோனை பிடுங்கி வச்சிடுறாங்க. தொடர்ந்து தன்னுடைய மனைவியை பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஹரிணி ஒரு இடத்துக்கு பார்ட் டைமாக வேலைக்கும் போயிட்டு இருந்தாங்க. அந்த வேலைக்கு கூட இனிமேல் நீ போகக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாரு. மேலும் ஃபோனை வேற பிடுங்கி வச்சிடுறாரு. ஹரிணி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பழக ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிருச்சு. ஆனா கடைசியா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் அவங்க கணவருக்கு இந்த விஷயம் தெரிய வந்துச்சு. உடனே கடைசி ரெண்டு மாசமா அவங்களால பேசவே முடியல. ஏன்னா ஃபோன் வந்து கணவர்கிட்ட இருக்கு. இதே டைம்ல யாசஸ் ஹரிணிக்கு தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா எந்த ஒரு ஃபோனையுமே ஹரிணி எடுக்கவே இல்லை. இதனால ஹரிணி மேல உச்சக்கட்ட கோவத்துல இருந்திருக்காரு யாசஸ். பழக ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு, அதுக்குள்ள நம்மள ஹரிணி கழட்டி விடணும்னு பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல உச்சக்கட்ட கோவத்துல இருந்திருக்காரு. ஆனா ஹரிணி இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாது. ஹரிணி வேணும்னே தான் நம்மள அவாய்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவரு தப்பா புரிஞ்சுக்கிறாரு. இதே டைம்ல சைக்கோவா மாறி இருந்தாரு யாசஸ். ஏன்னா ஹரிணிய வெறித்தனமா லவ் பண்ணிட்டு இருந்தாரு. அவங்க ரெண்டு குழந்தைக்கு அம்மா அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க மேல அளவு கடந்த அன்பு வச்சிருந்தாரு. அவங்கள சின்சியரா லவ் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த டைம்ல ஹரிணி ரெண்டு மாசமா பேசாம இருந்தோன்னா அவரு சைக்கோவாவே மாறிட்டாரு. அதே டைம்ல ஒரு கடையில போய் ஒரு கத்தியும் வாங்குறாங்க. இதுக்கப்புறம் வெயிட் பண்ண முடியாது, ஹரிணியை கண்டுபிடிச்சு அவங்கள கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. பயங்கரமான கோவத்துல ஹரிணியோட வீட்டுக்குள்ளேயே போய் அவங்கள கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்படி அவங்க வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பும்போது தான் ஒரு மெசேஜ் வருது.
நம்ம உறவை இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேல நம்ம ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புறாங்க. இந்த மெசேஜை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாரு யாசஸ். ஏன்னா அவர்னால ஹரிணியை மறக்கவே முடியல. இப்ப ஹரிணி இந்த உறவை முறிச்சுக்கலாம்னு சொல்லும்போது அவர்னால அதை ஏத்துக்கவே முடியல. என்னடா பண்றது, எப்படியாவது ஹரிணியை மீட் பண்ணுமேன்னு சொல்லிட்டு துடியா துடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதே டைம்ல ஹரிணி தன்னுடைய கணவர்கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் செஞ்சதெல்லாம் தப்பு, நான் திருந்திட்டேன். இனிமேல் யாசஸை மீட் பண்ண மாட்டேன், அவன் கூட பேச மாட்டேன். இனிமேல் நான் அவனை பார்க்கவே மாட்டேன், பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல உண்மையிலேயே ஹரிணி திருந்திட்டாங்க. இதை தன்னுடைய கணவர்கிட்ட சொன்னோன்னா அவரும் சரின்னு சொல்லிட்டு மொபைல் போனை அவங்க கையில கொடுத்துட்றாங்க. ரெண்டு மாசமா போனை தொடவே இல்லை ஹரிணி. அப்படி ரெண்டு மாசம் கழிச்சு அவங்க கையில ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் தான் யாசஸ்க்கு மெசேஜே பண்ணியிருக்காங்க. இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சந்திக்க வேண்டாம், நம்ம உறவை இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அவங்க உண்மையிலேயே இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு தான் யாசஸ்க்கு மெசேஜ் பண்ணாங்க. ஆனா யாசஸ் இதை கேட்குற மாதிரியே இல்லை. தொடர்ந்து ஹரிணிக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சாரு. ஹரிணியும் ஃபோன் அட்டன் பண்ணி எவ்வளவோ சொல்றாங்க. என்னுடைய கணவர் இந்த மாதிரி ஃபோனை பிடுங்கி வச்சுட்டாரு, ரெண்டு மாசமா நான் ஃபோனையே யூஸ் பண்ணல, அதனால தான் உன்னை காண்டாக்ட் பண்ண முடியல. இப்போ நான் பண்றதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு எனக்கே தெரிய வந்துருச்சு. அதனால தான் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் யாசஸ் இது எதையுமே காதுல வாங்கிக்கல. அவரு சின்சியரா அவங்கள லவ் பண்ணிட்டு இருந்தாரு. அவங்கள விட்டு பிரிஞ்சு போறதுக்கு யாசஸ்க்கு மனமில்ல. உடனே யாசஸ் என்ன சொல்றாருன்னா, கடைசியா ஒரு டைம் நம்ம மீட் பண்ணலாம். நம்ம எப்பவுமே சந்திக்கிற அந்த ஓயோ ஹோட்டல்ல நான் ரூம் புக் பண்றேன். நீயும் ஆறாம் தேதி அங்க வந்துரு. நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி நேர்ல பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரலாம்னு சொல்லிட்டு யாசஸ் சொல்றாங்க. இதுதான் ஹரிணிக்கும் சரின்னு பட்டிருக்கு. ஏன்னா ஃபோன்ல சொன்னா யாசஸ் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். நேர்ல போய் எடுத்து சொன்னாவாவது புரிஞ்சுக்குவான்னு சொல்லிட்டு அவங்களும் சரி வரதா சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் யாசஸ் ஓயோ ஹோட்டல்ல ரூம் புக் பண்றாங்க. சரியா ஜூன் ஆறாம் தேதி ரெண்டு பேருமே அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. ஹோட்டலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே உறவு வச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் யாசஸ் கிட்ட ஹரிணி நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடலாம்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதே டைம்ல யாசஸ் ஒரு பிளானோட தான் அந்த ரூம்குள்ளேயே வந்திருந்தாங்க. அவரோட பிளான் என்ன அப்படின்னா, தொடர்ந்து நம்ம ரெண்டு பேரும் இதே மாதிரி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உன்னுடைய கணவரை விட்டுட்டு வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலாம். இது எல்லாத்தையும் சொல்லி பார்ப்போம், ஹரிணி ஒத்துக்கிட்டாங்கன்னா ஒத்துக்கிட்டோம், அப்படி இல்லைன்னா ஹரிணியை கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு கத்தியை ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தாங்க. அந்த கத்தியை யாருக்கும் தெரியாம அந்த ஹோட்டலுக்கும் கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி ஹரிணியும் ஹோட்டலுக்கு வந்ததுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் இதோட விட்டுறலாம், நம்ம ரெண்டு பேர்த்தோட உறவை இதோட முறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் யாசஸ், நான் உன்னை லவ் பண்றேன், நம்ம பழகி ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள நம்ம ரிலேஷன்ஷிப்பை முடிச்சுக்கணுமா, உன்னை என்னால மறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த ஹரிணி ஒரு டைம் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா, எனக்கு ரெண்டு குழந்தைங்க வேற இருக்காங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல யாசஸும் கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. லவ் பண்றதுக்கு முன்னாடி உனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறது தெரியலையா, இப்பதான் உனக்கு தெரிஞ்சுதான்னு சொல்லிட்டு அவரும் கோவப்படுறாரு. இப்படியே இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வர ஆரம்பிக்குது. அந்த சண்டையில கோவத்தோட உச்சிக்கே போன யாசஸ் அவர் ஏற்கனவே மறைச்சு கொண்டு வந்திருந்த அந்த கத்தி எடுத்து ஹரிணியை குத்த ஆரம்பிக்கிறாரு.
ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, பதினேழு முறை கத்தியாலேயே குத்திருக்காங்க. இதுல ஹரிணி ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு அதே இடத்துல துடி துடிச்சு உயிரை விட்டுருக்காங்க. ஹரிணி இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனா கடைசி வரைக்குமே அவங்களால அது முடியல. இதுல இருந்து வெளியே வந்து அவனை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த ஹோட்டல் ரூமுக்கே வந்தாங்க. ஆனா அதை கூட கேட்காம யாசஸ் அவங்கள கொடூரமான முறையில கொலை பண்ணிட்டாங்க. இது எல்லா விஷயத்தையும் போலீஸ்கிட்ட யாசஸ் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உடனடியாக அவரை கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அதுக்கப்புறம் சிறையில் அடைச்சிருக்காங்க. ஒரு தவறான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது எப்பவுமே கிரைம்ல தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு சிறந்த உதாரணம். ஆனால் அதுக்கப்புறம் திருந்தி அதிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கும் போது கூட அவங்களோட முடிவு வந்து ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கு. அதனால குடும்பத்துக்கிட்ட கிடைக்கிற அன்பை விட்டுட்டு பாதியில் வந்தவன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போனோம்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து என்றைக்குமே நிலைக்காது. அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு நினச்சா கூட அது முடியாது. அதனால அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு யோசிக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் அந்த உறவுக்குள்ளே போனதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டம். அதுதான் இந்த கேஸுமே உணர்த்தியிருக்கு. இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் comment ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.